ஏ சுபா, கிச்சனுக்கு போய் அத்தைக்கு சூடாக ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா போ. இஞ்சி ஏலக்காய்லாம் தட்டி போட்டு நல்லா சூப்பராக ஒரு மசாலா டீயை தயார் பண்ணி எடுத்துன்னு வா போடி.
ஏய் கோகிலா, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்ருக்கேன். எப்போ பார்த்தாலும் உன் மருமகளை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்க. அவளும் எங்கேயோ வெளியே அலைஞ்சு திரிஞ்சிட்டு இப்போ தானே வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை எதுக்கு இப்படி அதட்டிகிட்டே இருக்க? அவள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ போய் எனக்கு டீ போட்டு கொண்டு வா போ. ஏம்மா சுபா, நீயும் இப்போ தானே வெளியே போயிட்டு டயர்டாகி வந்திருக்க. போய் மூஞ்செல்லாம் கழுவிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாமா. 7 மணிக்கு நான் உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். இந்த மாதிரி அடிபட்டுட்டு ரொம்ப நாள் இருக்கக்கூடாதுமா, எதனா பிரச்சனையாகும். என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மருந்து வாங்கிட்டு வரலாம். என்ன சொல்கிற?
இல்லை அத்தை, அது தானாக சரியாக போய்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை தானாக சரியாயிடும் சரியாயிடும்னு நம்ம எப்பவுமே நினைக்கக்கூடாது. எதனா முயற்சி பண்ணி பிரச்சனையை தீர்த்து வச்சிடணும். நான் சொன்ன மாதிரி செய். ஒரு 7 மணிக்கா நம்ம வெளியே கிளம்பலாம். என்ன சொல்கிற?
அத்தை நான் போயிட்டு வரட்டா? ஆ, அவங்க தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்களே, போயிட்டு வா. என்கிட்ட வேற ஏன் தனியாக கேட்டுட்ருக்கேன். அண்ணி டீ போட்டு கொண்டு வந்துட்டா?
டீ எல்லாம் வேணாம், எனக்கு நல்லா Boost போட்டு எடுத்துன்னு வா. சர்க்கரை கொஞ்சம் கம்மி பண்ணிவிடு.
சரி அண்ணி, இப்பயே எடுத்துன்னு வந்துடுறேன்.
நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த கட்டப்பையில் முறுக்கு, சீடை, அதிரசம், தட்டை, சோமாசு இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடு. Boost போட்டு கொண்டு வரேன்ல, அப்படியே ஒரு 2 முறுக்கு வச்சு எடுத்துன்னு வா.
ஆ டெஃபினெட்லி டெஃபினெட்லி இப்பயே கொண்டு வரா. நீ ஊரில் அண்ணன் பசங்க இவங்களாம் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாம் எங்கள் ஐயன் முருகனோட அருளால் நல்லா இருக்கிறாங்க.
சரிங்க அண்ணி.
இந்த காலத்தில் பணத்துக்கு தான் மதிப்பு, மனுஷனுக்கு மதிப்பு கிடையாது. நான் காசு இல்லாமல் இவகிட்ட இவ்வளோ பேச்சு பேசினேன்னா இவ கேட்பாளா? நம்மக்கிட்ட பணமும் பொருளும் இருக்கிறதுனால நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் இவ டான்ஸ் ஆடுறா. இல்லைன்னா இவளை நான் சொல்கிற பேச்சு கேட்குறவளா? இவளோட உண்மையான முகம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கா.
இந்தாங்க அண்ணி, நீங்கள் கேட்ட Boost எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நீ போட்ட பூஸ்ட்லேருந்து தானே அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் கண்டுபிடிக்க போகிறேன். ஊரில் டெய்லியுமே பூஸ்ட்டும் ஹார்லிக்ஸும் தான் நான் குடிச்சின்னு வரேன். அதனால தான் இளமையாக நல்லா இருக்கிறேன். நீ கூட டீ காஃபி குடிக்கிறதெல்லாம் கம்மி பண்ணிவிடு. அப்போ தான் என்ன மாதிரி எப்பவுமே இளமையாக இருக்கலாம். இல்லைனா சீக்கிரமாகவே வயசான லுக் வந்துடும். ஆமாம், போன தடவை வந்தப்போ தலை பூரா வெள்ளை முடியாக இருந்ததே, வேதாள மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். இப்போ என்ன கருப்பாக இருக்குது?
அதுவா நீ டீ நிறைய குடிச்சு குடிச்சு முடியல வெள்ளையா போச்சு. சரி டை அடிப்போமேன்னு அடித்தேன், பார்த்தா இளமை ஆகிட்டேன். என் இளமையோட ரகசியம் டை தான்.
அப்படியா?
சரி, நீங்கள் நைட்டு என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா நான் ரெடி பண்ணிடுவேன்.
இட்லி மாவு இருக்கா?
எப்போவுமே 5 கிலோ இட்லி மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கும் அண்ணி. உங்களுக்கு இட்லி வேணுமா தோசை வேணுமா?
எனக்கு நைட்டுக்கு ஒரு 3 இட்லியும் கொஞ்சம் வேர்க்கடலை சட்னி செஞ்சு வச்சிருமா.
சரி அண்ணி, ரெடி பண்ணிடுறேன்.
சரி, செந்தில்நாதன் எப்போ ஆஃபீஸ்லேருந்து வருவான்? 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சே, எப்போ வீட்டுக்கு வந்து சேருவான் அவன்?
அவருக்கு ஆஃபீஸு 5 மணிக்கெலாம் விட்டுடுது. ஆனால் வீடு வந்து சேர்றதுக்கு 7:30 ஆகுது. அந்த அளவுக்கு ரோட்டில் டிராஃபிக்கு.
அதுவும் கரெக்டு தான். எல்லாருக்கும் வசதி வாய்ப்பு வந்தோடனே ஆள் ஆளுக்கு வண்டி வாங்கிக்கிறாங்க. பின்ன ரோடு டிராஃபிக் ஆகாமல் என்ன ஆகும்? நாங்கள் இருந்த காலத்துலலாம் ரோட்டில் ஒரு வண்டி 2 வண்டி தான் ஓடும். ரோடே ஜிலோன்னு கிடக்கும். இப்போ பாரு, ஊர்பட்ட வண்டி ஓடுது. சரி, அவன் வரும்போது வரட்டும். ஆமாம், அவன் மருமக பொண்ணு படிச்சிருக்காள்ல, மேலே எதுக்கு அதுக்கு ட்ரை பண்ணுறாளா?
அவன் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணுவான்? வீட்டு வேலையை ஒழுங்காக செய்ய தெரியல அவளுக்கு. அவளை போய் வேலைக்கு போவாளான்னு கேட்குறீங்க பாருங்க.
ஏம்மா, நீ கல்யாணம் ஆகி எங்கள் வீட்டுக்கு வரும்போதும் அப்படி தானம்மா வந்த? இத்தனைக்கும் நீ அந்த அளவுக்கு எந்த டிகிரியும் முடிக்க கூட இல்லை. அப்படி இருந்தும் உன் வீட்டு வேலையெல்லாம் சொல்லி கொடுத்து உன்னை நாங்கள் அன்பாக அரவணைச்சிக்கணும்ல. அதனால் வந்த மருமகிட்டையும் கொஞ்சம் அன்பாயிருமா. அதை விட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போயிடாத. அவளுக்கு சின்ன வயசு தான், போக போக எல்லா வேலையும் அவளே கற்றுப்பா.
நீங்கள் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அண்ணி. நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன்.
நம்ம என்ன பேசினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்ருக்கா. இவெல்லாம் எங்கே திருந்த போகிறா? நம்மளும் வந்ததுலேருந்து அந்த சுபா பொண்ணை கவனிச்சிட்டு தான் இருக்கோம். அது ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குது? அதுக்கு என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் தெரியலையே. அதுக்கிட்ட பேசி பார்க்கணும்.
யார் இது நம்ம வீட்டு வெளியில் ஸ்கூட்டர் நிறுத்தி வச்சிருக்கிறது? பார்க்கறதுக்கு சுபாவோட தம்பி ராஜா மாதிரி இருக்கிறா. அவன் எதுக்கு இங்கே வரா?
ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ
என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? நான் தான் சுபா அக்காவோட தம்பி ராஜா.
ஆ ஆ நல்லாவே தெரியுதுப்பா. அது எப்படி தெரியாமல் போவோம்? ஆமாம், கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆகுதே, உங்கள் வீட்டில் இருந்து ஒருத்தர் கூட இந்த பக்கம் வந்து திரும்பி பார்க்கலையே. என் பையனுக்கும் கல்யாணம் ஆகி தலை தீபாவளி போச்சு, தலை கிறிஸ்மஸ் போச்சு, தலை பொங்கலும் போச்சு. ஆனால் உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வந்து எங்களுக்கு சீருன்னு 5 பைசா கொடுத்துட்டு போகல. உங்கள் அம்மாவுக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எங்கேஜாகவே இருக்குது. உங்கள் அம்மா எங்கள் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்களா?
அப்படிலாம் இல்லை ஆண்டி, இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. நான் வீட்டுக்கு போனோன்னு எங்கள் அம்மா கிட்டே பேசுகிறேன்.
சரி, என்ன விஷயமா வந்த?
ஒன்றும் இல்லை ஆண்டி, அக்கா வீட்டுக்கு வந்திருந்தா ஃபோன் அங்கே விட்டுட்டு வந்துட்டா, அதான் அவகிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி, என்கிட்ட கூட, நான் அவகிட்ட கொடுத்துட்றேன்.
ஆண்டி, நீங்கள் சொன்ன பிரச்சனையை பற்றி எங்கள் அக்கா கிட்டே கொஞ்சம் பேசணும். ஒரு 5 நிமிஷம் எங்கள் அக்காவை வெளியே அனுப்புகிறீங்களா? நான் பேசிட்டு போயிடுறேன்.
சரிப்பா, இப்படியே பேசிட்டு கிளம்பிடு. எங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க. நீ வந்தனா ஏதாவது பிரச்சனை நினச்சி என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நான் அவளை அமுச்சு விட்றேன்.
ரொம்ப thanks aunty. அடேங்கப்பா, பொண்ணு வீட்டுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க. இவங்கக்கிட்ட தான் மரியாதைனா என்னன்னு கற்றுக்கணும்.